ராம்பூர் ஒரு சிறிய கிராமம். வெளியில் இருந்து பார்க்கும்போது எல்லாம் அமைதியாகத் தெரிந்தது. ஆனால் இந்த கிராமம் யாரும் பேச விரும்பாத ஒரு ரகசியத்தை வைத்திருந்தது. கிராமத்தில் ஒரு குகை இருந்ததாகவும் அங்கு சென்ற யாரும் திரும்பி வருவதில்லை என்றும் கூறப்படுகிறது. இதே கிராமத்தில் ஆரவ் என்ற சிறுவன் தன் பாட்டியுடன் வசித்து வந்தான். ஆரவ் குழந்தையாக இருந்தபோது அவனது பெற்றோர் இறந்துவிட்டனர். ஒரு நாள் ஆரவின் ஆரவின் பாட்டி அதே குகையைப் பற்றி அவனிடம் சொல்லிக் கொண்டிருந்தார்.
பாட்டி தாத்தாவும் அந்த குகையை பற்றி தெரிந்து கொள்ள விரும்பினர்.
ஆமாம் மகனே, அவன் அதற்கு முன்பே இருந்தான். அவனுக்கு அந்த குகையைப் பற்றி தெரியும். அவன் ஒரு சாலை விபத்தில் இறந்துவிட்டான். ஆனால் நீ ஏன் கேட்கிறாய்?
பாட்டி, எனக்கும் அந்த குகையை பத்தி தெரிஞ்சுக்கணும்.
இல்லை மகனே, நான் உன்னை அப்படி செய்ய விட மாட்டேன். அந்த குகைக்குள் சென்றவர் இன்னும் திரும்பி வரவில்லை என்று கிராம மக்கள் கூறுகிறார்கள். கடவுளே, மகனே, உனக்கு எதுவும் நடக்கக்கூடாது. உன்னைத் தவிர எனக்கு வேறு யாரும் இல்லை.
ஏய் பாட்டி, கவலைப்படாதீங்க. உங்க ஆரவ் அந்த மர்மமான குகைக்கு போய் அதன் ரகசியத்தை கண்டுபிடிப்பார். பாட்டி, தாத்தாவும் இதைத்தான் விரும்பினார். என்ன போக விடுங்க பாட்டி.
சிறிது நேரம் பேசிய பிறகு பாட்டி ஒப்புக்கொள்கிறார். மறுநாள் ஆரவ் தன் நண்பன் அர்ஜுனிடம் பேசுகிறான்.
ஹேய் நண்பா ஆரவ், அங்கே போவது பாதுகாப்பானது இல்லை. அந்த குகை ரொம்ப ஆபத்தானது.
அர்ஜுன், பாரு, எனக்கு அங்க போக பயமா இருக்கு. ஆனா என் தாத்தாவும் அந்த குகைய பத்தி தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டதால நானும் அங்க போக ஆசைப்படுறேன். இந்த குகையை பத்தின ரகசியங்களை எல்லா கிராம மக்களுக்கும் சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
ஆரவ், அப்படியானால் நான் முன்சோடன் இருக்கிறேன். நான் நிச்சயமாக அங்கு செல்வேன்.
அர்ஜுனும் ஆரவும் குகைக்குள் பதுங்கிச் சென்றனர். அர்ஜுன் பயந்த குரலில் ஆரவிடம் சொன்னான்.
ஹேய் ஆரவ், இங்கெல்லாம் நல்லா தான் இருக்கு. இங்க எதுவும் நடக்காதுன்னு நினைக்கிறேன். இங்கிருந்து போயிடலாம்.
இல்லை அர்ஜுன், இங்கே ஏதோ தவறு இருக்கிறது.
ஆரவ் இதைச் சொன்னவுடன் முன்னால் இருந்து ஒரு குரல் கேட்டது.
நீங்க யார்? இங்க என்ன பண்றீங்க?
இருவரும் பயந்து அங்கிருந்து ஓடுகிறார்கள். பின்னர் அர்ஜுனின் கண்கள் ஒரு புத்தகத்தின் மீது விழுகின்றன.
ஆரவ், அங்க ஒரு புத்தகம் இருக்கு.
அவர்கள் இருவரும் புத்தகத்திற்கு வருகிறார்கள்.
ஆரவ் அதை படித்துவிட்டு இந்த குகையில் ஒரு மனிதன் சுவர் வடிவில் சிறையில் அடைக்கப்பட்டிருப்பதை கண்டுபிடிக்கிறார்.
அர்ஜுன், நாங்கள் கேட்ட குரல் சுவரில் சிக்கிய ஒருவரிடமிருந்து வந்ததாக நான் நம்புகிறேன். மேலும் ஒரு உண்மையான நபரால் மட்டுமே அவரை அவரது பிரச்சனைகளிலிருந்து விடுவிக்க முடியும்.
அங்கே போய் அவங்களுக்கு உதவி பண்ணுவோம்.
ஆமாம், நீங்க சொல்றது சரிதான், போகலாம்.
அவர்கள் இருவரும் அந்த இடத்திற்கு திரும்புகிறார்கள்.
எனக்கு தெரியணும், யாராவது இங்க இருக்கீங்களா?
ஏய் குழந்தைகளே, கவலைப்படாதீர்கள். நான் உங்களை துன்புறுத்தப் போவதில்லை.
நீங்கள் யார்? இப்பொழுது எங்கே இருக்கிறீர்கள்?
நான் எப்படி பார்க்க முடியும்? இந்த குகையின் சுவர்களுக்குள் நான் சிக்கிக் கொண்டேன். உண்மையை பாதுகாக்க நான் மிகவும் தீவிரமாகிவிட்டேன்.
இந்த சம்பவத்தை பற்றி ஆரம்பத்திலிருந்து சொல்ல முடியுமா?
குழந்தைகளே, இது அந்த காலத்தில் நடந்தது. நான் எங்கள் ராஜ்ஜியத்தின் ராஜாவாக இருந்தபோது ஒரு துறவி என்னை பார்த்து மகிழ்ச்சியடைந்த பிறகு எனக்கு கொடுத்த ஒரு மந்திரக்கல் என்னிடம் இருந்தது. மக்களுக்கு உதவவும் சேவை செய்யவும் நாங்கள் மந்திரக்கல்லை பயன்படுத்தினோம். பின்னர் ஒரு நாள் ஒரு பாசாங்குக்கார பாபா நல்லவர் போல் நடித்து எங்களிடம் உதவி கேட்டார்.
ராஜாவுக்கு வாழ்த்துக்கள்.
பாபாஜி, நாங்கள் உங்களுக்கு எப்படி சேவை செய்ய முடியும்?
அரசே, நான் அருகிலுள்ள காட்டில் வசிக்கிறேன். என் சீடர்கள் அனைவருக்கும் ஒரு பெரிய பள்ளியை கட்ட விரும்புகிறேன். மேலும் மாட்சிமை தங்கிய நீங்கள் எனக்கு உதவுவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் நான் இங்கு குடிபெயர்ந்தேன்.
இது அருமையா இருக்கு. நீங்க உங்க மாணவர்களை பத்தி ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கீங்க. நாங்க கண்டிப்பா உங்களுக்கு உதவுவோம். நான் உங்களுக்கு எப்படி உதவ முடியும்னு சொல்லுங்க.
அரசே, நாளை காலை தயவு செய்து என் குடிசைக்கு தனியாக வாருங்கள். நான் அங்கே எல்லாவற்றையும் உங்களுக்குச் சொல்கிறேன்.
பாபாஜி தனியாக இருக்கிறார். ஏன் நம்ம உடன் ஒருவரை அழைத்து வர முடியாது?
மகாராஜ், உண்மையில் இந்த பள்ளியைப் பற்றி இப்போது யாருக்கும் தெரியக்கூடாது என்று நான் விரும்புகிறேன். என் எல்லா மாணவர்களுக்கும் பரிசுகளை வழங்க விரும்புகிறேன். அவர்கள் முகத்தில் அந்த புன்னகையை பார்க்க விரும்புகிறேன்.
நீங்க ஒரு அருமையான குரு பாபாஜி. உங்க சீடர்களை ரொம்ப நேசிக்கிறீங்க. சரி, நாளைக்கு நான் தனியா வரேன்.
மறுநாள் மகாராஜா அங்கு செல்லும்போது அங்குள்ள சூழ்நிலையால் அவர் வியப்படைந்து சீடர்கள் அனைவரும் எங்கே இருக்கிறார்கள் என்று யோசிக்கிறார். ஆனால் இதையெல்லாம் பார்த்த மகாராஜா எதுவும் சொல்லவில்லை. மகாராஜ் எப்போதும் அந்த மந்திரக்கல்லை தன்னுடன் வைத்திருப்பார் என்பதை நயவஞ்சக பாபா அறிந்திருந்தார். அவர மகாராஜை குகைக்கு அழைத்துச் சென்று பின்னால் இருந்து கல்லை வெளியே எடுத்தார். மேலும் மகாராஜாவை குகைச் சுவருக்குள் சிறை வைக்கிறார்.
மாட்சிமை தங்கிய அவர்களே, உங்களுக்கு ஏதோ பயங்கரமான சம்பவம் நடந்துள்ளது. ஆனால் இங்கு வருபவர்கள் எப்படி இறக்கிறார்கள்?
குழந்தைகளே, இங்கு வருபவர்கள் தங்கள் விருப்பப்படி வரலாம், ஆனால் அவர்கள் வெளியேற முடியாது. அந்த நயவஞ்சக பாபா இந்த குகையின் மீது மந்திரம் போட்டதால் ஒரு உண்மையான நபர் மட்டுமே திரும்பி வர முடியும். அதே நபர் என்னை என் முந்தைய மனித வடிவத்திற்கு மீட்டெடுக்க முடியும்.
சரி ஐயா, உங்களை முன்பு இருந்த அதே நபராக மாற்ற முடியுமா?
குழந்தைகளே, ஒரு உண்மையான மனிதனால் மட்டுமே என்னை என் பழைய நிலைக்கு மீட்டெடுக்க முடியும். நீங்கள் விரும்பினால் முயற்சி செய்யலாம். ஆனால் நீங்கள் தோல்வியடைந்தால் எங்களைப் போலவே நீங்களும் கொல்லப்படுவீர்கள்.
அரசே, உங்களை மீண்டும் ஒரு மனிதனாக மாற்ற முடியும் என்று என் மீதும் என் நண்பன் மீதும் எனக்கு முழு நம்பிக்கை உள்ளது. ஏன் அர்ஜுன்?
ஆரவ் சொல்வது முற்றிலும் சரி. மகாராஜை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வருவோம்.
பின்னர் ஆரவ் முன்னேறுகிறான். அவர் சுவரைத் தொடுகிறார். அதைத் தொட்டவுடன் ராஜா அவர் முன் தோன்றுகிறார். இதனால் அவர்கள் காரணமாக இந்த மர்மமான குகையின் ரகசியத்தை பற்றி முழு கிராமமும் அறிந்து கொள்கிறது. கிராம மக்கள் அனைவரும் ஆரவ் மற்றும் அர்ஜுனை மிகவும் பாராட்டுகிறார்கள்.